வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தினால் எந்த நிபந்தனையும் இல்லாமல், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே ஒரு தொகுதியில் கூட போட்டியிடாமல் கூட ஆதரவளிக்க தயார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒரு அசாத்திய தைரியம் கொண்ட ஒரு தலைவரால் மட்டும்தான் இப்படியாக பேச முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரால் மட்டும்தான் இப்படியாக பேச முடியும். ஏன், எந்த தைரியத்தில் இப்படியான வாக்குறுதியை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் சொல்ல முடிந்தது? அவர் மீதும் ஐயா மீதும் இந்த கோடான கோடி தொண்டர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான். கோடான கோடி தொண்டர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கான அடிப்படை மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று சமூக நீதி. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அரியணையில் அமர்ந்தால் முதலில் போடக்கூடிய கையெழுத்து சாராய ஒழிப்பாக இருந்தால் இரண்டாவது போடக்கூடிய கையெழுத்து சமூக நீதிக்காகத்தான். அரை நூற்றாண்டு காலமாக ஐயா உறக்க மறந்து உயிரென இந்த ஊமை ஜனங்களின் உரிமைக்காக போராடிட்டு இருக்கிறார். அந்த உரிமையை பெறுவதற்கு எந்த எல்லைக்கும் சென்றிருக்கிறார். 6 இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார்கள். எந்த எல்லைக்கும் சென்று பிரதமர் வீட்டை முற்றுகையிட்டும் 21 உயிர்களை துறந்தும் பெற்றுக் கொடுத்தார். 21 உயிர்களையே துச்சமென துறந்த இந்த பெருங்கூட்டம், துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்பை பிளந்து காட்டிய இந்த பெருங்கூட்டம் அரியணையும் தியாகம் செய்ய துணிந்து விட்டது. மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் தெரியும், மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக நிச்சயமாக ஆட்சியில் பங்கு பெறும், ஆட்சி அரியணையில் அமரும் என்று. அப்படி இருந்தபோதும் கூட மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படி தைரியமாக சொல்கிறார் என்றால், நமது உயிர்நாடி பிரச்சனை இப்பொழுது அடிப்படை பிரச்சனை இடஒதுக்கீடு. வன்னியர்கள் வளராமல், பெரும்பான்மை சமுதாய மக்கள் வளராமல் ஒருபோதும் தமிழ்நாடு வளராது. அப்போ தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு வன்னியருடைய வளர்ச்சி அத்தியாவசியம். வன்னியருடைய வாழ்வுரிமை மீட்க வேண்டும். அதற்கு உடனடியாக நடைமுறைப்படுத்துவார்கள் என்றால் நிபந்தனையற்ற ஆதரவு திமுகவிற்கு தருவேன் என்று சொல்வதிலும் தவறில்லை. இப்படியாப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு இருக்கும் போது கூட எந்த துணிவோடும் அதை நம்ம சொல்ல முடியும். எந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்தோம், நம்ம இந்த 3.5 வருஷமா திமுகவுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிபந்தனையற்ற ஆதரவு பெற்று திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், நாம தலைவர் திமுக செய்து ஏதேனும் துரோகம் செய்தால், ஏதேனும் தமிழ்நாட்டிற்கு தீங்கு விளைவித்தால் சும்மா இருந்துருவாரா? எந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு NLC நிலக்கரி சுரங்கம் 3வது சுரங்கம் அமைக்க முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்தினார் நமது தன்மான தலைவர். இன்னைக்கு ஏவாவேலு புலம்புறாரு, மேல்மா சிப்காட் பிரச்சனையை வச்சு, இதெல்லாம் எதற்கான காரணம்? இந்த மண்ணின் மைந்தரான அன்புமணி ராமதாஸ் அவருடைய போராட்டம் காரணம். பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கட்டும், டாஸ்மாக் கடைகளை 12 மணிக்கு இடம் மாற்றியதாக இருக்கட்டும், சாலையோரம் இருக்கக்கூடிய கடைகளை தூக்கி எறிந்ததாக இருக்கட்டும், இடஒதுக்கீடை வென்று காட்டியதாக இருக்கட்டும், எதுவுமே ஆட்சி அருகில் அலங்கரித்துக் கொண்டு நாம் பெறவில்லை. இதையெல்லாம் உணர்ந்து தான், இந்த தைரியத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படியான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். நமக்கு இப்போ அடிப்படையில வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தேவை. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினா எங்களுக்கு அடிப்படையா தான். நீங்க காலம் தாழ்த்த காலம் தாழ்த்த ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மாணவர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் தன்னுடைய வாழ்வை இழக்கலாம். இதை காலம் தாழ்த்தக்கூடிய விஷயம் இல்லை, காலம் தாழ்த்தக்கூடிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு வருடமும் பல லட்சம் இளைஞர்களுடைய எதிர்காலம் பாழா போகுது. அதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். நீங்கள் உடனடியாக கொடுத்தால் நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தருகின்றோம். அதற்காக திமுக நாளைக்கு ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவுல ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, பாமக திமுக செய்த ஏதேனும் தீங்கு செய்தால் அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்துருமா? மக்களே, ஒன்றே ஒன்று தான். இதற்கு எதுக்குமே இடமளிக்க தேவையில்ல, இதற்கு எதற்குமே இடமளிக்க தேவையில்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அரியணையில் வருகின்ற 2026இல் அமரும். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வெல்வோம். அது மட்டும்தான் நிச்சயம், அது மட்டும்தான் உறுதி, அது மட்டும்தான் உண்மை, அது மட்டும்தான் உண்மை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த இடத்தில் சுமார் 8 தேர்தலாக மக்களை நம்பி, மக்களுக்காக போராடி, மக்களுக்காக குரல் கொடுத்தும் பின்பும் கூட மக்கள் அதிகாரத்தில் அமர வைக்கவில்லை. வேற வழி இல்லை, அதிகாரத்தில் இருப்பவர்களை அதை செய்ய வைப்போம் என்கின்ற அடிப்படையில் கொடுத்த வாக்குறுதி, கொடுத்த வாக்குறுதி. ஒருவேளை திமுக அதை செய்தால் தப்பிக்கலாம், இல்லை என்றால் 2026இல் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சியில் நாம், நம்முடைய தலைவர் நமக்கான இடஒதுக்கீட்டில் கையெழுத்திடுவார்.